கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். உங்களுக்கும் கொடான கொடி ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்திலும் உங்கள் மத்தியில் பேச கர்த்தர் வாய்ப்பளித்ததாக கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். கர்த்தருடைய வல்லமை பற்றி இன்றைய தினத்தில் தியானிப்போமாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதத்தில் பன்னெண்டாவது வார்த்தை வாசிக்கிறேன். உமது ராஜ்யத்தின் மகிமையை அறிவித்து உமது வல்லமையை குறித்து பேசுவார்கள். உம்முடைய ராஜ்யத்தின் மகிமையை அறிவித்து உம்முடைய வல்லமையை குறித்து பேசுவார்கள். ஒன்று மகிமை, ரெண்டாவது வல்லமை குறித்து பேசுவார்கள் சொல்லிட்டு சங்கீதக்காரன் சொல்றாரு. சங்கீதம் நூற்றி நாற்பத்தஞ்சு பன்னெண்டாவது வார்த்தை. அதனால தேவனுடைய வல்லமையை பேச போகிறேன், தேவனுடைய மகிமைக்காக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஜீசஸ். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீ சங்கீதத்தை பார்ப்போம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது. சங்கீதம் ஐம்பத்தொன்பதுல பதினாறு பதினேழாவது வார்த்தை நான் வாசிக்கிறேன், பாருங்க. நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமானீர். இங்கே உம்முடைய வல்லமையை பாடி சொல்றாரு சங்கீதக்காரன். அங்கே உம்முடைய வல்லமை பேசுவார்கள் சொல்றாரு, இங்க பாடுவாங்க, உம்முடைய வல்லமை குறித்து பாடுவாங்க சொல்றாரு. நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமானீர். பதினாலு பதினேழாவது வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தொன்பது பதினேழு. என் பெலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாயிருக்கிறார். அந்த வல்லமை குறித்து அநேக நாள் நான் பார்த்திருக்கேன். தேவனத்தில் வல்லமை இருக்கு. அதை குறித்து நான் பேச ஆசைப்படுகிறேன். சங்கீதம் நூற்றி ஐந்தாவது சங்கீதத்தில், சங்கீதம் நூற்றி ஐந்து நூற்றி ஐந்துல நாலாவது வார்த்தை வாசிக்கிறேன். கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள். ஐயா, சில பேர் வந்து என்னை முகமுகமாக பார்த்து பேசுங்க சொல்கிறாங்க. பேசுறதுக்கு ஒரு ஒரு ஆள் வேணும், துணை ஆள் வேணும். எனக்கு துணை ஆள் இல்லாதனால நானே பேசுகிறேன். வேத வாசிக்கிறதுக்கு குனிவேன், கொஞ்சம் சப்தம் கம்மியாக இருக்கும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சப்தத்தை உயர்த்திக்கோங்க. கர்த்தர் நல்லவர். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்க, மற்றவங்க அறிமுகம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சங்கீதம் நூற்றி அஞ்சில் நாலாவது வார்த்தை, கர்த்தரையும் அவர் வல்லமையை நாடுங்கள். முதலாவது கர்த்தரையும் அவர் வல்லமை, கர்த்தரை நான், ரெண்டாவது அவர் வல்லமை நான். அவர் சமூகத்தை நித்தம் தேடுங்கள், அவர் சமூகத்தை தேடும். இந்த வல்லமை குறித்து சங்கீதக்காரர் சொல்ற, கர்த்தரை கர்த்தரையும் அவர் வல்லமை நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். அந்த வல்லமை இருக்கு, அவர் சமூகத்துக்குள்ளே தான் இருக்கு, அந்த சமூகத்தை தேடுங்கள் சொல்றாரு. தேடுங்க. அதனால கர்த்தரை தேடுவோமாக. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆதிகாம் ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரத்தில் ஒரு வார்த்தை இருக்குது. கர்த்தர் ஆபிரகாமோடு பேசுவாராக. அந்த வார்த்தையை நம்ம வாசிப்போம். ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் ஒன்றாவது வார்த்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. எங்களுக்காகவும் எங்கள் ஊழியர்களுக்காக நீங்கள் ஜெபிங்க. இந்த மழைக்காலம் இருக்கிறதுனால மழை ஜெபம் சரியாக போக முடியாதனால இருக்கும், அதுக்காக நீங்கள் ஜெபிங்க. சங் ஆபிரகாம் ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் ஒன்றாவது வார்த்தை. ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாம் தரிசனமாகி, நான் சர்ம சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமமாயிரு உத்தமனாயிரு. அவர் என்ன சொல்றாரு? சர்வ வல்லவர் நானு. அப்ப அவர்கிட்ட எல்லா வல்லமை இருக்கு. வல்லமை பற்றி பேச நிறைய காரியங்கள் இருக்கு. அதிசயமான வல்லமை இருக்கு, அற்புதமான வல்லமை இருக்கு. அவர் வல்லமை குறித்து பேச முடியாது, அவ்வளோ வல்லமைகள். வல்லமையான கர்த்தர் அவர், பயங்கரமான கர்த்தர், வல்லமையில பயங்கரமான சொல்லிட்டு அப்படிலாம் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் நல்லவர். இங்க என்ன சார், நான் சர்வ வல்லமுள்ள தேவன் சொல்லிட்டு ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்துறாரு. அடுத்தது யோபு சொல்றாரு நாற்பத்தி ரெண்டுல, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைப்படாது. சர்வ வல்லவர் சொல்லிட்டாங்க யோபு சொல்றாரு. அவர் சொல்றாரு தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அப்ப அவருக்கு சர்வ வல்லமை இருக்கு இல்லைங்களா, செய்ய வல்லவர். கர்த்தர் நல்லவர். எப்போதும் நீங்க சொல்லுங்க, உங்க காரியம் முடியாது சொன்னாக்கா முடியும்னு சொல்லுங்க. எப்படி சொன்னாக்கா, லூக்கா அதிகாரத்துல தேவதூதன் வந்து பேசும்போது இது எப்படி ஆகும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேட்குறாங்க. லூக்கா ஒன்று முப்பத்தேழு, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, தேவனால் எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, சர்வ வல்லவராக கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதே தான் சொல்றது மத்திய மத்திய மூன்றாவது ஒன்பது வார்த்தை, ஆபிரகாமுக்கு பிள்ளைகள் உண்டு பண்ண வல்லவராக இருக்கிறார் கர்த்தர். ஆபிரகாமுக்கு உண்டு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவர். நமக்கு நன்மை செய்ய அவர் வல்லவர், நமக்கு அற்புதம் அதிசயம் செய்ய வல்லவர். அதனால அந்த வல்லமையான தேவனை வல்லமையோடு துதிக்கணும். அவர் சங்கீதக்காரன் சொல்றாரு, எப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தி தானியேல் ரெண்டு சாரி ரெண்டு தானியேல் ரெண்டு இருபது தானியேல் அதிகாரம் தானியேல் அதிகாரம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். தானியேல் அதிகாரத்தில் சில வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை தியானிப்போம். தானியேல் ரெண்டாவது அதிகாரத்தில் இப்படியா தானியேல் வந்து ஆண்டவர் குறித்து சொல்றாரு. ஹல்லேலூயா. பின்பு தானியேல் ரெண்டாவது அதிகாரம் பதினேழு வாசிப்போம். பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழர்களும் பாபிலோனின் மற்ற ராணிகளும் கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்பதற்காக அனனியா, மிசாவேல், அசரியா என்னும் தன்னுடைய தோழர்களுக்கு அந்த காரியத்தை அறிவித்தான். பின்பு ரா காலத்தில் தரிசனத்தில் தானியேலுக்கு மறைபொருள் வெளி வெளி வெளிப்படுத்தப்பட்டு அப்போது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான். பின்பு தானியேல் சொன்னது, இதான் முக்கியங்க. தானியேல் ரெண்டு இருபதுல சொல்றாரு, பின்பு தானியேல் தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்குரியது. அப்போ ஞானமும் வல்லமை யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஞானமும் வல்லமை கர்த்தருக்குரியது. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்ற, நம்முடைய காரியங்களை மாற்றக்கூடிய வல்லமை தேவனுக்கு இருக்கு. அதுக்காக ஜெபிக்கணும், அவர் வல்லமை பெற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா. அவர் காலங்களையும் சமயங்களை மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிக்கு அறிவையும் கொடுக்கிறவர். அவரே ஆழமும் மறைபொருளுமான மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர். இருள் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். அதனால நான் முக்கியப்படுத்த என்ன, காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் அவர். தானியேல் ரெண்டு இருபத்தொன்னுல அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். நம்ம ஜபிக்கும் போது மாறும். எஸ்தர் ஒன்பதாவது அதிகாரத்து ஒன்றாவது வார்த்தை அப்படிதான். அவங்க ஜபித்த போது காரியம் மாறுதலாய் முடிந்தது சொல்றேன். சில சமயம் நானும் ஜபிச்சுக்கினே இருப்பேன், என் காரியத்துக்கு என் காரியங்கள் மாறும், சந்தோஷமா மாறும், சமாதானமா மாறும். அதனால ஜபம் பண்ணுங்க, கர்த்தருடைய வல்லமை உங்க மேல இறங்கும். அந்த வல்லமை நம்மளை விடுவிக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரத்துல ஒரு வார்த்தை பார்ப்போம். நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம். தேவனுடைய வல்லமை குறித்து இந்த வசனங்கள் குறி சொன்னாதான் புரியும். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் வாசிக்கிறேன். நீதிமொழி எட்டாவது அதிகாரம் அதுல வந்து பதினாலாவது வார்த்தை, ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி வல்லமை என்னுடையது. கர்த்தர் வல்லமை என்னுடையது சொல்றாரு. வல்லமை வந்து யாருடையது? கர்த்தருடைய வல்லமை. அவர் பயங்கரமானவர், வல்லமையில பயங்கர பராக்கிரமசாலி. இப்படியெல்லாம் அநேக வார்த்தைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் அவர் வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. மகிமையானவர், மகிமையானவர், மகிமையான காரியங்கள் செய்தார் சொல்லிட்டு மரியாளம்மா சொன்னாங்க. மகிமையின் தேவன் எனக்கு மகிமையான காரியங்கள் செய்தார்கள். லூக்கா ஒண்ணுல இருக்கு, கடந்து போவோம். அதனால இங்க என்ன சொல்லப்பட்டு, என்னால ராஜாக்களும் அங்க சொல்ற ஆலோசனை மெய்ஞானம் என்னுடைய, ஞானே புத்தி வல்லமை என்னுடைய சொல்றாரு. நான் ஏன் இந்த வல்லமை குறித்து குறிப்பா சொல்றேன்னு சொன்னாக்கா, ஒரு காரியம் சொல்றதுக்கு முன்னே இந்த வசனங்களை சொல்லி அந்த காரியத்தை சொன்னாக்கா உங்களுக்கு அது புரியும் சொல்லிட்டு தான் இந்த வேத வசனங்களை இந்த வல்லமை குறித்து நான் உங்களுக்கு பேசுறேன். என்ன சொல்லி கேட்டாக்கா, ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது வார்த்தை, ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது வார்த்தையில தாவீது சொல்றாரு. அது பாசு தாவீது சொல்றாரு, கர்த்தர் நல்லவர்.
ஒன்று நான் இருபத்தி இருபத்தொம்போதில் பதினொன்று பன்னெண்டு வார்த்தைகளை வாசிக்கிறேன். கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். எத்தனை காரியம் இருக்குங்க. கர்த்தாவே, மாட்சிமை வல்லமை மகிமை ஜெயமும் மகத்துவமும் உம்முடையது. வானத்திலும் பூமி உள்ள உள்ளவைகள்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது. தேவரீர் எல்லோருக்கும் தலையாய் உயர்ந்திருக்கிறீர். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்தில் சத்துவமும் வல்லமை உண்டு. பாருங்க, சத்துவமும் இருக்கு, வல்லமை இருக்கு. சத்துவத்திலே வல்லமை பலப்படுங்கள் சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கு. ஹல்லேலூயா. அவரிடத்துல எல்லாமே இருக்கு, வல்லமை உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அவருக்கு சத்துவம் இருக்கு, அவர்கிட்ட பலன் இருக்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னே நான் ஜெபம் பண்ணிக்கினே இருந்தேன். காலையிலேருந்து நான் எப்பவுமே காலையில் தொடங்கினா ஜெபம் ஒரு ஆறு ஏழு மணிக்கு தான் முடிப்பேன். அந்த இரவு தொடங்கும் போது நான் முடிப்பேன் அந்த ஜெபம். நான் பல வருடங்கள் முன்னே நான் வீட்டுக்குள்ளே ஜெபிச்சுக்கினே இருந்தேன். ரெண்டு ஊழியக்காரர் வந்தாங்க என்னை தேடிக்கின்னு. அப்போது எனக்கு கொஞ்சம் நெருக்கடி அதிகம். நெருக்கடி சொன்னாக்கா ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்கிறதுனால நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. நான் பைபிள் பிஸ்னஸ் பண்ணி ஆடியோ பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த ஆடியோ பிஸ்னஸ் செய்ய முடியாமல் போனால நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். அப்போ சாப்பாடு இல்லை சொன்னால் கூட சரி, பணம் இல்லை சொன்னால் கூட அந்த ஜபத்தை மாத்திரம் விடத்துக்கு கற்றுக்க விடலை. காரணம் சொன்னாக்கா, நான் வந்து சுந்தரம் ஐயா கிட்ட அந்த ஜெபிக்க கற்றுக்கினேன். அவர் மூணு மணிக்கு ஏன் தனக்கா ஜெபம் பண்ணுவார், எல்லாரையும் உட்காந்து ஜெபம் பண்ணுவார். அவரை நான் மறக்க முடியாது. ஏசிய சுந்தரமையா ஃபவுண்டர், அவர்கிட்ட நான் இருந்தேன். அவர் என்னை ஜெபம் பண்ண கற்றுக் கொடுத்தார், மூணு மணிக்கெல்லாம் ஜெபம் பண்ணதுக்கு. அதே போல் சாம் சுந்தரையா எனக்கு அந்த போதிக்கிற காரியத்தை சொல்லி கொடுத்தாரு. மறைமுகமாக என்னை ரொம்ப நேசிப்பாங்க. கர்த்தர் நல்லவர். அதனால ஒரு நாள் அந்த நான் வீட்டில் ஜெபிச்சுக்கினே இருக்கும்போது அப்போ தான் ஜெபத்தை முடிக்க போகிறேன். ஜெபத்தை முடித்தேன். எப்பவுமே நான் ஜெபத்தில் கர்த்தரை மகிமைப்படுத்துவேன். கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி நான் ஜெபிச்சுக்கினே இருந்தேன். என்னால் அந்த நேரத்தில் ரொம்ப பலகீனமாக இருந்தாங்க. அப்படியே படுத்து சாஷ்டாங்கமாக வந்து ஸ்தோத்திரம் பண்ணிக்கினேன் கர்த்தருக்கு. முடிக்கிற நேரத்தில் அந்த ரெண்டு ஊழியக்காரங்க வந்தாங்க. கன்சாமியா எங்கள் கூட வாங்க சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நான் அவங்க கூட போனாக்கா, நான் இருந்த வீட்டுக்கு மூணாவது வீட்டில் ஒரு சகோதரி வந்து ட்ராக்ஸ் ஊழியம் பண்ணுவாங்க. அவங்க வீட்டுக்கு கொண்டு போனாங்க. என்கிட்ட ஒரு ரகசியமும் சொல்ல கொண்டு போனாங்க. கன்சாமி உங்களுக்காக ஜெபம் பண்ணுன்னு சொன்னாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு சகோதரன் கொண்டு வந்தாங்க. அந்த சகோதரன் பார்த்தா ஜெய் ஜாண்டிக்கா இருக்கார். அவர் ஒரு தள்ளு தள்ள நான் விழுந்துருவேன். அவர் கிட்டத்தட்ட ஏழு அடி உயரத்தில் நல்லா அஜானுபாவம் அந்த சகோதரனை கொண்டு வந்து நிற்க வச்சாங்க. இவருக்காக ஜெபம் பண்ணுங்க சொன்னாங்க. எனக்கு என்ன ஜெபம் பண்ணுறது தெரியல, என்கிட்ட எந்த ரகசியமும் சொல்ல.
நேபுகாத்நேச்சார் ராஜா கூட யார்கிட்டையும் அந்த ரகசியம் சொப்பனத்தை சொல்லவே இல்லை. ஆனால் தானியேலுக்கு அந்த சொப்பனத்தை தேவன் வெளிப்படுத்தினார். நான் போய் நின்று அவங்க நிற்க வச்சாங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சாமி சொன்னார். நான் என்ன பண்ணேன், கையை நீட்டினேன். எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது, ஆனால் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு வெளிப்படுத்து. வல்லமை கர்த்தருடையது சொன்னேன். வல்லமை கர்த்தருடைய சொன்னோன்னே அந்த மனுஷன் அந்த வல்லமை தூக்கி அடிச்சது எட்டு அடியில் போய் விழுந்தார். நான் தள்ளனா கூட போய் விழ மாட்டேன், முடியாது. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நம்ம ஒண்ணுமே இல்லாத மனுஷன், பலகீனமான மனுஷன், இவ்வளோ பெரிய உருவம் உள்ள மனுஷனை ஒரு கையை நீட்டி கர்த்தருடைய வல்லமை என்னுடைய மெயின்ல இந்த வார்த்தை கேட்டது. என் காதுல, என் மெயின்ல, என் உள்ளத்துல இந்த வார்த்தை கேட்டது, வல்லமை கர்த்தருடையது சொல்லிட்டு. எங்க இருக்கு தெரியாது. வேத வசனத்துல அந்த வல்லமை வார்த்தை எங்க இருக்கு, அந்த வார்த்தை எனக்கு தெரியவே தெரியாது. வல்லமை கர்த்தருடைய சொல்லி கை நீட்டி அவனுக்கு காமிச்சோன்னே அந்த சகோதரன் அப்படியே தூக்கின்னு போய் எட்டு அடியில் போய் தொப்புன்னு போடுது. அவங்க முடிச்ச உடனே அவங்க விடுதலை கட்சி அவங்க அம்மா கூப்பிட்டு, அந்த அம்மா ரொம்ப ஜெயஞ்சாயிட்டே இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கும் வந்து கனவு காண்றா போல இருக்கு. என் பிரச்சனை என் தலைமையில இருக்கு. ஆபிரகாம் எல்லாம் முடிச்ச உடனே அவர் அவர் தலைமையில எல்லாம் குருவி எல்லாம் பறவையெல்லாம் பறந்தது சொன்னா போல. அந்த அம்மா எனக்கு எனக்கு ஒன்றும் புரியல. சரி சொல்லிட்டு அந்த அம்மா எனக்கு அதே வார்த்தை எனக்கு வந்தது, வல்லமை தேவனுடைய இது சொல்றோம். அந்த அம்மாவும் எட்டு அடியில் போய் துபானில் விழுந்தாங்க. ரெண்டு வீடு இருந்துச்சு. எதுக்கு சொல்றேன்னு சொன்னாக்கா, சங்கீதம் அறுபத்தி ரெண்டுல அதுக்கப்புறம் தான் எனக்கு கர்த்தர் அந்த வார்த்தையை காமிச்சாரு. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பத்து பதினொன்னு வாசிக்கிறேன், கேளுங்க. கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாட்டா பாராட்டுதுங்கள், ஐஸ்வர்ய விருத்தியினால் இறுதி அது மேல் வைக்க வைக்காதிருங்கள். பாருங்க, கொடுமையை நம்பாதிருங்கள், கொடுமையான காரியங்கள் நம்பக்கூடாது. கொள்ளையினால் மேன்மை பாராட்டுது. கொள்ளை யார் யார் கொள்ளை அடிக்கிறாங்க தெரியல நமக்கு. ஆனா இங்க வசனம் சொல்லுது, கொள்ளையினால் பெருமை பாராட்டுதுங்கள், ஐஸ்வர்யம் விருத்தியானால். சில பேர் ஐஸ்வர்யம் விருத்தி ஆகுது, பயங்கரமா விருத்தி, அவங்க நினைச்சே இருக்க மாட்டாங்க. பல லட்ச ரூபாய், பல கோடி ரூபாய் கடைசியில் அவங்க அவங்க இறுதி அந்த பணத்து மேல தான் இருக்கு. ஹல்லேலூயா. எப்பவுமே அந்த வேத வசனம் சொல்லுது இல்லையா, ஒரு ஆடு தொலைஞ்சு போச்சு தொண்ணூத்தி ஒன்பது, ஒரு ஆடுக்காக பிரியாசப்படுத்தினாக்கா அவன் சந்தோஷப்பட்டான். ரெண்டு காசுல ஒரு காசு அந்த விதவை கீழே இருந்தா தேடி எல்லாருக்கும் சந்தோஷப்பட்டா போல. எவ்வளோ பணம் சேர்ந்தா இன்னும் கொஞ்சம் பணம் சேர்ந்தா சந்தோஷம், பணத்தை சேர்க்குறாங்க. எங்கே தான் சொல்ல இறுதி அங்கே போயிடுது. ஐஸ்வர்ய விருத்தியானால் இறுதி அது மேல் வைக்காதே வைக்காதீங்கள். இங்கே தான் பாருங்க, சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பதினொன்று, தேவன் ஒரு ஒரு தரம் விளம்பினார், தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கேன் நான். பாருங்க, தேவன் ஒரு தடவை தான் விளம்பினார், வல்லமை கர்த்தருடையது என்கிட்ட சொன்னார். ஆனால் ரெண்டு பேருக்கு அதே வார்த்தை சொல்லி அவர் வந்து சுகத்தை கொடுத்தாரு, விடுதலை கொடுத்தாரு. வந்த ரெண்டு ஊழியக்காரன் பயந்துட்டாங்க. ஒரு ஊழியக்கார சபை வச்சு ரத்தத்தால் மீட்கப்பட்ட சபை சொல்லிட்டு அவரும் பயந்துட்டாரு. இன்னொரு ஊழியக்காரர் பயந்துட்டாரு. என்னடா இந்த மனுஷனை கூப்பிட்டு வந்து தப்பா போச்சு, அப்படி அவங்க முகம்லாம் மாறி போச்சு. இப்படி நடக்கும் நானும் நடக்கல, அவ்வளோ பலகீனமா இருக்கேன், நிற்க கூட சக்தி இல்லை. ஆனாலும் வல்லமை தேவனுடைய சொன்னோடனே அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அப்படியே பறந்து போய் எட்டடி எட்டடின்னு. அதனால நான் என்ன பண்ணேன், தேவனுடைய வல்லமை எனக்கு இருக்கிறது நான் தெரிஞ்சுக்கினேன். அப்போ தேவன் இந்த வார்த்தையை காமிச்சது எங்க ஆண்டவர் சொன்னாக்கா, சங்கீதம் அறுபத்தி, தேவன் ஒரு தரம் விளம்பினாய் இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடைய என்பது கிருபையும் உம்முடையது. ஆண்டவரே தேவரீர் அவனவன் செய்கைத்தக்கதாக பலன் நினைக்கிறீர். அதனால நான் என்ன சொல்ல சொன்னேன், அதே சங்கீதம் அறுபத்தி ரெண்டுல சொல்றாரு, என் ஆத்மாவே தேவனையே நோக்கி அமர்ந்துரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அப்போ நம்புன்னு, தேவ வல்லமை குறித்து நம்புன்னு. பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்து தொட்டாலும் சுகமாவேன்னு சொல்லிட்டு அவசர தொட்ட விட சுகம் கிடைத்தது. ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு சொன்ன. சுற்றி இருந்தவங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, அவங்களுக்கு என்னடா இவர் சொல்றாரு சொல்லிட்டு சொல்றது, இல்லை என்னை ஒரு தொட்டம் ஒருத்தர் உண்டு, என்னோட வல்லமை புறப்பட்டு சொன்னார். அதுபோல உங்களுக்குள்ளேயே அந்த தேவன் அந்த வல்லமை வச்சிருக்காரு. அந்த வல்லமையத்தை நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வல்லமை இல்லை சொல்லாதீங்க. தேவனுடைய பிள்ளைங்களுக்கு வல்லமை கொடுத்துருக்காரு. ஹல்லேலூயா. வல்லமை நீங்க யூஸ் பண்ணுங்க. எப்பவுமே இந்த டேலண்ட்டுங்களை யூஸ் பண்ணும்போது தான் தெரியும். நான் கூட முத முத வந்து ஜெபிக்க தெரியாது. ஒரு நாள் ஏசிய சர்ச்சில் கடலூர்லேருந்து ஒரு குடும்பம் வந்து உக்காந்தாங்க. அந்த பொண்ணு மேலே வந்து செவினை கட்டு பண்ண வச்சேன். அங்கேருந்து வாட்ச்மேன் என்ன சொல்றாரு, இவர்கிட்ட போனால் ஜெபம் பண்ண சரியாயிடுன்னு சொன்னார். நானே பட்னி பசியமாக உட்காந்துருக்கேன், ஏகப்பட்ட பணம் லாஸு, யார்கிட்ட போய் கேட்கறது? இருக்கிறது என்கிட்ட கேட்டாங்க, நான் கொடுக்கல. அப்போ என்ன எப்படி கொடுப்பாங்க? என் மேலே கோபமாக இருந்தாங்க, கேட்கச்ச கொடுக்கல. அதான் சரி, கத்த நல்ல ஒரு கைவிடல. அந்த பெண்ணுக்காக ஜெபம் பண்ண நான் ஒரு ஒரு பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அஞ்சு மணிக்கு தான் அந்த பிசாசு, ரெண்டு காலி பிசாசு இருந்தது. என்ன ஜெபம் பண்ணி நான் என்ன பண்ணேன், அந்த நேரத்துக்கு வந்து சபையில் வந்து போதகருடைய ஐக்கியம் நடக்குது. அந்த மாத தொடக்கத்தில் அவங்க சம்பளம் கொடுப்பார் ஐயா, சாம்சுந்தர் ஐயா. அந்த நேரத்தில் நான் எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்தேன்னா அந்த அந்த பேய் பிடிச்ச பொண்ணை சொன்னேன், ஒரு ஓரத்தில் உட்காந்துக்க சொன்னேன். அது போய் உட்காந்துச்சு ஒரு தூண்கிட்ட. நான் ஒரு வட்டம் போட்டு இந்த வட்டத்தை தாண்டி போவான்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன்.
அப்புறம் நான் டீ எல்லாம் சாப்பிட்டு மறுபடியும் வந்தாக்கா அதை கேட்டாக்கா, ஐயா நீங்கள் தான் எங்கேயும் போகக்கூடாது சொன்னேன், இங்கே தான் இருக்கேன் சார். அப்போ சில ஊழியக்காரங்க வந்து எனக்கு ஆலோசனை சொன்னாங்க, இப்படி ஜெபம் பண்ணு அப்படி சொன்னேன். நான் சொன்னேன், கர்த்தருடைய ஆலோசனை இதுதான்ப்பா எனக்கு இருக்குது, நீங்கள் வேணும் சொன்னால் ஜெபிங்க, யார் ஜெபிச்சாலும் அதை சொல்லிச்சு நீங்கள் எல்லாம் ஜெபிக்கக்கூடாது, ஐயா சொன்னால் தான் நான் செய்வேன்னு சொன்னோன்னே அப்புறம் ஜெபிச்சேன். அந்த பிசாசு போச்சு. அப்போ தான் தெரியும் எனக்கு, ஓ ஜெபிச்சா பிசாசுங்க போகும்னு சொல்லிட்டு வல்லமை என்ன தொல்லை. ஆனால் நான் பட்டி பசியமாக இருக்கேன், அநேக பிரச்சனை, கடன் தொல்லை, வீட்டு வாடகை கொடுக்க முடியல. இருந்தாலும் தேவன் நம்மோடு இருக்கிறார். சதா காலம் நான் உன்னோடு இருக்கேன், சதா காலம் இருக்கேன். யோசேப்பு சிறைசாலை இருந்தார், தேவன் அவனோடு இருந்தார். தாவீது விரட்டி அடிக்கப்பட்டான், ஆனால் தேவன் அவனோடு இருந்தார். தேவன் உங்களோடு இருக்காரு, வல்லமை உங்களோடு இருக்கு, கர்த்தருடைய வல்லமை இருக்கு, பலன் இருக்கு. அதெல்லாம் நான் என்ன சொல்ல சொன்னாக்கா, வல்லமை இருக்கு சொல்லுங்க, எனக்கு வல்லமை இருக்கு, தேவன் சொன்னாரு. ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னு சொன்னாக்கா, அந்த தேவனுடைய வல்லமை சொன்னேன். மறுபடியும் என்ன சொல்றேன், தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை என்னுடையது என்பது. அப்ப நான் என்ன ஜெபமா பண்ணேன்? பெரிய ஜெபம் பண்ணல, எனக்கு ஜெபம் பண்ண கூட வார்த்தை தெரியாது. ஆனால் நைட்டு எட்டு மணிக்கு ஜெபம் பண்ணுவேன், தொடங்குவேன், ரெண்டு மணிக்கு முடிப்பேன், பைபிள் படிப்பேன். கர்த்தர் நல்லவர். அதனால வார்த்தையில் வல்லமை இருக்கு. இங்கே வல்லமை தேவனுடையது, அதை தான் நான் சொன்னேன். அதனால தேவனுடைய வல்லமையை நாடுங்க, அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்க. தேவனுக்கு வல்லமை இல்லை சொல்லி நினைக்காதீங்க. அவர் வல்லமையான தேவன், உங்களுக்கு பெரிய காரியங்கள் செய்வார். அதனால் என்னுடைய சேனலை பார்க்குறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை அழுத்தி விடுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கெல்லாம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதன் மூலமாக இந்த ஊழியம் கட்டப்படும். அதன் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களையும் உங்கள் பிள்ளைங்களும் உங்களை எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார் சொல்லி கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேலே தங்கும் என்று சொல்லி நான் ஆசீர்வதித்து முடிக்கிறேன். வல்லமை தேவனுடையது, வல்லமை தேவனுடையது, வல்லமை தேவனுடையது. ஆமென்.